ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாதம் மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றாலும் அங்குள்ள விவசாயிகள் படும் துயரத்தை வார்த்தைகளால் சொல்லி தீராது. நிலத்தில் அயராது உழைத்து பாடுபட்டாலும் இவர்களுக்கென்று எதையும் சேர்த்து வைப்பதில்லை. இதனால்தான் எதிர்காலத்தில் எந்தவித வருமானமுமின்றி தவிக்கின்றனர். இந்த நிலையெல்லாம் மனதில் வைத்துதான் சிறு குறு விவசாயிகளின் எதிர்கால தேவையை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யும் விதமாக மத்திய அரசால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனா. இந்த திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் 3000 ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் எப்படி சேருவது, என்னென்ன தேவை என்பது குறித்து பார்ப்போம். இந்தியாவில் 2 ஹெக்டேர், அதாவது 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் விவசாயம் பார்க்கும் விவசாயிகள் உட்பட 18 வயது முதல் 40 வயதில் உள்ள அனைத்து சிறு குறு விவசாயிகளும் இத்திட்டத்தின் கீழ் இணையலாம். இத்திட்டத்தின் கீழ் பென்ஷன் பெற வேண்டுமென்றால் நீங்கள் குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தவரை 55 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை முதலீடு செய்து கொண்டு மாதம் 3000 ரூபாய் பென்ஷன் பெற முடியும். PM Kisan திட்டத்தில் சேர விரும்பும் சிறு குறு விவசாயிகள் முதலில் உங்கள் அருகிலுள்ள பொது சேவை மையத்திற்கு செல்ல வேண்டும். ஆதார் அடையாள அட்டை, வங்கி பாஸ்புக் ஆகியவற்றின் நகல்களை வைத்திருக்க வேண்டும். வருமான சான்றிதழ், நில உரிமையை உறுதி செய்யும் பட்டா, வயது சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த திட்டத்தில் மாதம் 15,000 ரூபாய்க்கு கீழ் சம்பாதிக்கும் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம். ஒவ்வொரு கிராமத்திலும் தொழில் முனைவோருக்கான ஆரம்ப பங்களிப்பு தொகை பணமாக வழங்கப்படுவதற்கான சான்றுகளை உடன் வைத்திருக்க வேண்டும். மேற்கூறியுள்ள அனைத்து ஆவணங்களையும் வைத்து நீங்கள் பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனா திட்டத்தில் பதிவு செய்யலாம். உங்களின் வயதிற்கு ஏற்ப நீங்கள் எவ்வளவு தொகையை மாதந்தோறும் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை தானாகவே கணக்கிட்டுக் கொள்ளும். இதன் பின்னர் தனித்துவமான கிசான் ஓய்வூதிய கணக்கு எண் உருவாக்கப்பட்டு உங்களுக்கு கிசான் கார்டு வழங்கப்படும். எனவே மேற்கூறிய வழிகளை சுலபமாக பின்பற்றுவதன் மூலம் 60 வயதுக்கு பின் மாதம் 3000 ரூபாய் ஓய்வூதியமாக பெற முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஏர்லியராக நம்ம ஜாயின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பங்களிப்பு தொகை குறையும்.